புதிய களம் யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் எனது அன்பு வணக்கம். நான் உங்கள் பாபு கணேசன். அன்பு நண்பர்களே, இன்றைக்கி ஒரு முக்கியமான கோரிக்கை வீடியோ பதிவு தான் இன்றைக்கி போட போகிறேங்க. அந்த கோரிக்கை யாருக்குன்னு கேட்டிங்கன்னா, நம்ம தமிழக முதல்வர் மதிப்பிற்குரிய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுக்கான வீடியோ பதிவு தாங்க இது. இன்றைக்கி நாட்டில் நடக்கிற மிகப்பெரிய பிரச்சனையில் ஒன்று, நம்ம இந்திய நாட்டின் முக்கிய எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் இந்திய தேர்தல் ஆணையத்தின் மீதும் பாஜக அரசின் பிரதமர் நரேந்திர மோடி மீதும் பகிரங்க குற்றச்சாட்டை ஆதாரத்துடன் பொதுவெளியில் வச்சுருக்காரு. இதுக்கு என்ன தீர்வுங்கிறத ஏற்கனவே ஒரு வீடியோவில் நம்ம பார்த்தோம். இது நம்ம தமிழக முதல்வர் இதற்கு வந்து ஒரு தீர்வு காணணுங்கிறத நான் ஒரு கோரிக்கை வைக்கிறேன். ஏன் என்றால், வடக்கு சைடு மக்கள், நார்த் இண்டியன்ஸு அப்படின்னு சொல்லக்கூடிய மக்கள் மூட நம்பிக்கை உடையவர்கள், சில பிற்போக்கு சிந்தனைவாதிகள். ஏன்னா மாட்டு மூத்திரத்தை குடிங்க, மாட்டு சாணியை பூசிக்குங்கன்னு சொல்லி பேசுகிற ஒரு கும்பல் அப்படி தான் இருக்கிறாங்க இப்போ. ஏன்னா மக்கள் வந்து இன்னும் முதிர்ச்சி அடையலை, மூட நம்பிக்கையில் மூழ்கி கிடக்குறாங்க. அதனால் இதை மறக்கடிக்கிறதுக்கு வேறு வேறு திசையை வந்து பரப்புகிறாங்க. இப்போ பாருங்கள், ஜிஎஸ்டி குறைப்புன்னு சொல்லி ஒரு விதியை வந்து கொண்டு வராரு நரேந்திர மோடி. ஏன்னா தவறு வந்து தேர்தல் ஆணையம் பண்ணியிருக்குங்கிறத சுட்டி காமிக்கிறாங்க. அந்த தவறை மறைப்பதற்கு ஜிஎஸ்டி குறைப்புங்கிற மாதிரி ஒரு யுக்தியை கொண்டு வராங்க. இது வந்து ஜிஎஸ்டியே வேண்டாம்னு சொல்லி நம்ம பேசிகிட்டு இருக்கிறோம். அப்படி இருக்கும்போது ஜிஎஸ்டி குறைப்புங்கிறத கொண்டு வரதுல என்ன நியாயம்? எதை மறைக்கிறதுக்கு எதை கொண்டு வராங்க? நம்ம சிந்திக்கணும். அதனால் நம்ம சவுத்து சைடு மக்கள் அறிவார்ந்து சிந்திக்கக்கூடியவர்கள். அதனால் நம்ம தமிழக மக்கள் உங்களை வந்து முதல்வராக நாங்கள் தேர்வு பண்ணியிருக்கிறோம். இதற்கு வந்து உடனடியாக சட்டசபையில் தீர்மானம் இயற்றணும், அனைத்து கட்சிகளையும் கூட்டணும். எதிர்கட்சின்னு சொன்னால் அவங்கள கூட்ட முடியாது. ஏன்னா எதிர்கட்சி வந்து இப்போ பிஜேபி கூட கூட்டணி வச்சுருக்கிறாங்க. அதனால் அவங்கள வந்து நம்ம கணக்கில் எடுத்துக்க வேண்டாம். இது என்ன தீர்வுங்கிறத நம்ம வந்து பேசி நம்ம மக்களுக்கு நீங்கள் புரிய வைக்கணும். அது மட்டும் இல்லாமல் இந்திய அளவில் இதுக்கு ஒரு தீர்வு நீங்கள் காணணுங்கிற ஒரு கோரிக்கையை இந்த வீடியோ பதிவு மூலம் நான் இதில் போடுறேங்க. நன்றி, வணக்கம்.